வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
தமிழகத்தில் முன்னாள் முதலமைச்சர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதாவை விமர்சித்த திருமாவளவனின் பேச்சுக்கு புதுச்சேரி அதிமுக கண்டனம் தெரிவித்துள்ளது. புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், தமிழக மக்களின் இதய தெய்வங்களான புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மாவை விமர்சனம் செய்ய திருமாவளவனுக்கு தகுதி இல்லை என்றும், அவரின் பேச்சுக்கு புதுச்சேரி அதிமுக சார்பில் கண்டனம் தெரிவித்தார். புதுச்சேரியில் இன்று அதிகாலை ரெஸ்டோ பாரில் தமிழக வாலிபர் பார் ஊழியர்களால் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு காவல்துறை பொறுப்பேற்று தலைகுனிய வேண்டும் என்றும், சட்டத்திற்கு விரோதமாக ரெஸ்டோ பார்களை செயல்பட விட்ட பெரியகடை காவல் நிலையம் போலீசாரை கூண்டோடு இடம் மாற்றம் செய்ய டிஜிபி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். புதுச்சேரியில் உள்ள ரெஸ்டோ பார்கள் சர்வதேச போதைப் பொருட்களின் கேந்திரமாக மாறியுள்ளது என்றும், இதன் மீது கலால் துறை மற்றும் காவல்துறை நடவடிக்கை எடுக்காதது ஏன் என கேள்வி எழுப்பினார். ரெஸ்டோ பார்கள் நடவடிக்கைகள் குறித்து அதிமுக தொடர்ந்து குற்றம் சாட்டி வரும் நிலையில், கலால் துறை மற்றும் காவல்துறை நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து கழக பொதுச் செயலாளரின் அனுமதியை பெற்று புதுச்சேரி அதிமுக போராட்டத்தில் ஈடுபடும் என எச்சரிக்கை விடுத்தார்.
ஒரு புறம் வந்து அந்த ரெஸ்டோ பார்ல இருக்க இருக்கக்கூடிய கவுன்சிலர் வந்து கத்தியால குத்துனது ஒரு புறம் இருந்தாலும், அந்த நபர் மருத்துவமனைக்கு செல்வதை கூட தடுத்து நிறுத்தி அந்த ரெஸ்டோ பார்ல வாங்கக்கூடிய அந்த கமிஷன் தொகைக்காக அதுல ஒரு அதுல ஒரு அந்த பாசத்தினுடைய அடிப்படையில் அந்த கார் சாவியை பிடுங்கி வச்சுக்கின்னு அந்த நபர் காருக்குள்ளேயே மரணம் அடைவதற்கு காரணமா பெரிய கடை காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய இரண்டு மூன்று காவலர்களே அதுக்கு வந்து காரணமா அமைஞ்சிருக்கிறாங்க. இந்த ரெஸ்டோ பார்களுடைய ரெஸ்டோ பார்களுடைய கலால்துறையுடைய உத்தரவை அமுல்படுத்த வேண்டிய அங்க இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் எங்க அந்த கலால்துறையிலேயே அவங்க என்ன நடவடிக்கை இது வரைக்கும் எடுத்தாங்கன்னு தெரியல. புதுச்சேரி நகர பகுதியில் பெரிய கடை இருக்குது, ஒதிஞ்சால இருக்குது, முத்தால்பேட்டை ஸ்டேஷன் இருக்குது, உருளையன்பேட்டை ஸ்டேஷன் இருக்குது. இங்க மட்டுமே நூற்றுக்கும் மேற்பட்ட ரெஸ்டோ பார்கள் இருக்குது. எல்லா தப்பும் நடக்குது ரெஸ்டோ பார்ல. நடக்காத தப்பு என்ன ஆகுது? நான் பகிரங்கமா குற்றம் சுமத்துறேன். புதுச்சேரி மாநிலத்துல அதாவது வந்து தடை செய்யப்பட்ட உயர் ரக போதைப் பொருட்கள் புதுச்சேரி மாநிலத்தில் மட்டும் கிடையாது, அகில இந்திய அளவில் தடை செய்யப்பட்ட உயர் ரக போதைப் பொருட்கள் விற்பனை செய்யக்கூடிய ஒரு கேந்திரமாக இந்த ரெஸ்டோ பார்களும் இருக்குது. இதை வந்து காவல்துறையில் இருக்கக்கூடிய டிஜிபி அவர்கள் இந்த சம்பவத்தை ஒரு ஒரு முன் உதாரணமாக எடுத்துக்கொண்டு பெரிய கடை காவல் நிலையத்துக்கு உட்பட்ட இந்த மிஷின் ஸ்ட்ரீட்ல இருக்கக்கூடிய செயல்பட்ட அந்த ரெஸ்டோ பார்ல நடந்த இந்த கொலைக்கு கொலை சம்பந்தமாக பெரிய கடை காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அதிகாரிகளின் மீதும் உடனடியாக பணியிட மாற்றத்தை டிஜிபி அவர்கள் செய்ய வேண்டும். விடுதலை விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் எங்களுடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரியவர். அப்படிப்பட்ட தலைவர் மக்களால தெய்வமா மதிக்கப்படுகின்ற எங்களுடைய புரட்சி தலைவர் பற்றியும் புரட்சி தலைவர் அம்மா அவர்களை பற்றியும் ஒரு ஜாதிக்கு சம்பந்தப்படுத்தி பேசியிருப்பதை புதுச்சேரி மாநில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற முன்னேற்ற கழகம் வன்மையாக கண்டிக்கின்றது. தன்னுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஸ்டாலினை அவர் எப்படி வேணாலும் திருப்திப்படுத்திக்கிட்டோம், நாங்க வேணான்னு சொல்ல. ஒரு தலைவருடைய பிறந்த நாளையோ நினைவு நாளையோ அவங்க அவங்க வந்து வந்து சிறப்பு அழைப்பாளர் போறாங்கன்னா அந்த தலைவரை பத்தி அவங்க வந்து பெருமையா பேசிக்கிட்டோம், நாங்க வேணான்னு இல்லை. அந்த கூட்டணி கட்சி தலைவரை திருப்திப்படுத்துறதுக்கோசம் மக்களால் வந்து போற்றப்படுகின்ற இதய தெய்வங்களாக மதிக்கப்படுகின்ற புரட்சி தலைவர் பற்றியோ புரட்சி தலைவர் அம்மா அவர்களை பற்றியோ திருமாவளவன் பேசியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த மாதிரி பேச்சு வந்து முதல்ல அவர் திருத்திக்கணும். அவர் மாதிரி பேசிட்டு எல்லாருக்கும் கை தட்டி வாங்கி நாங்கள் உட்காந்து இருந்தவங்களுக்குலாம் எடுப்பிக்கலாம் வாங்கிட்டு நான் வந்து புரட்சி தலைவரை மதிப்பேன் அம்மா மதிப்பேன் என்பதெல்லாம் அதெல்லாம் வந்து தப்பு. முதல்ல நாவடக்கம் வேணும். நீங்க என்ன உங்களை பேசும் முதல்ல என்ன இருக்குது, திமுகவுக்கு என்ன இருக்குது, ஒரு குறிப்பிட்ட வந்து ஒரு வந்து இந்த ஐயர் ஜாதியை பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்குது? கடந்த ரெண்டாயிரத்தி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடைபெற்ற தேர்தலில் உங்களுடைய தேர்தல் ஆலோசகர் யார்? திருமாவளவன் திருமாவளவன் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த திமுகனுடைய அரசியல் கட்சியினுடைய கூட்டணி கட்சியினுடைய தேர்தல் ஆலோசகர் யார்? பீகாரை சேர்ந்த ஐயங்கார். யாரு? ஐயரு. பேர் என்னப்பா? பிரசாந்த் கிஷோர். கிஷோர். உங்களுக்கு வெக்கமா இல்லை உங்களுக்கு? அப்போ உங்களுக்கு தேவைன்னா வந்து ஐயர் சமுதாயத்தை பயன்படுத்துவீங்க, தேவையில்லைன்னா அவமானப்படுத்துவீங்களா? இந்து ராம் யாரு? ஐயர் தானே. திமுகவுடைய குடும்பம் அவர்கிட்ட அவங்க கிட்ட வந்து வந்து திருமணம் வரைக்கும் செய்யல, ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? இது போன்ற பேச்சை வந்து ஸ்டாலின் கண்டிக்க வேணாவா? ஸ்டாலினை திருப்திப்படுத்த நீங்க எதுவும் பேசலாமா? தப்பு. நாங்க இன்னமும் பல உதாரணங்கள் சொல்ல வேண்டியது இருக்கோம். நாங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி திருமாவளவன் மீது எங்களுக்கு மரியாதை இருக்குது. அவருக்கு திருமாவளவனுக்கு எங்களுடைய கட்சியுடைய தலைவர்களை பற்றி பேசுவதற்கு எந்த விதமான தார்மீக அடிப்படை உரிமையும் இல்லை குறைத்து பேசுவதற்கு.